இந்த நாடாளுமன்ற தேர்தலை குறிவைத்து தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார். இல்லாட்டி இவர் அவ்வளோ அவசர கதியில் தேர்தல் அனௌன்ஸ் பண்ண போகிறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவசர அவசரமாக கட்சியை பதிவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இதற்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்குது. அது வந்து நிச்சயம் நான் சொன்ன மாதிரி வாக்குகளை பிரிக்கக்கூடிய வேலைகளை விஜய் பண்ண போறாரு. அதை நேரடியாக பண்ணுறாரா, மறைமுகமாக பண்ணுறாரா, இல்லை மன்ற நிர்வாகிகளை நிப்பாட்ட போறாரா அப்படிங்கிறது இன்னும் கொஞ்ச நாள்ல தெரியும். மக்கள் மன்றத்தையே கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணிட்டு, மக்கள் மன்றத்திலிருந்தே நிறைய உதவிகள் பண்ணிட்டு, மக்கள் மன்றத்தையும் நிறைய பிரச்சனைகளை பேசிட்டு, மக்கள் மன்றத்திலிருந்தே நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் கட்சி ஆரம்பிக்கிறப்ப அந்த கட்சி ஒன்றும் வலுவாக இருக்கும் இல்லையா? ப்ராஜெக்ட் இவர் கொடுத்துருக்குறாங்க, அதை கையில் எடுத்துருக்குறாங்க, நிறைய கண்டனங்கள் வந்துருச்சு, இது வெளிப்படையாக தெரிஞ்சிரும் அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயத்தை ஹோல்டில் போட்டிருக்காரு இப்போதைக்கு. அதுவுமே எலெக்ஷன் நெருங்க நெருங்க ஏதாவது ஒரு கட்சிக்கு ஒரு வாய்ஸ் கொடுக்கறதுக்கோ இவருடைய ஆட்கள் வேலை செய்யறதுக்கோ வாய்ப்பு இருக்குது.
Explorer Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஒரு நேர்காணல் நம்மளோட சந்திக்கக்கூடிய நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சினிமா விமர்சகர் சுபேர். வணக்கம் சார்.
வணக்கம் ராஜன்.
அண்ணன் ரெடி போஸ்டர் ரெடின்ற மாதிரி தமிழக வெற்றி கழகம் சொல்லிட்டு அவரோட கட்சி பெயரை thalapathy vijay அவர்கள் வந்து இப்போதைக்கு அறிவிச்சிருக்காரு. ஸோ அதுதான் இப்போதைக்கு டாக் ஆஃப் the இந்தியாவாக கூட போயிட்டு கூட சொல்லலாம். ஏன்னா எதிர்பார்த்த ஒரு விஷயம் தான். ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணதான் எல்லாருக்குமே. பட் ஆனால் பேர் தான் மாறி இருக்கே தவிர மற்றபடி எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ என்ன நினைக்கிறீங்க?
இந்தியாவெலாம் எதிர்பார்க்கல, தமிழ்நாட்டில் குறிப்பிட்ட அவர் சில ரசிகர்கள் எதிர்பார்க்குறாங்க. அந்த அளவுக்குலாம் பில்டப்லாம் இல்லை. அவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்க போகிறாருன்னு நம்ம தொடர்ந்து நான் நிறைய இடங்களில் பேசியிருக்கேன், நம்ம இதுலையும் நிறையா பேசியிருக்கேன். அதில் பார்க்குறப்ப இன்றைக்கி அதுவும் பிப்ரவரி மாதம் இந்த அவசர அவசரமாக தேர்தல் இன்னும் ஒரு 2 மாதத்துக்குள்ள தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி அவசர அவசரமாக ஒரு கட்சியினுடைய பேரையும் இன்றைக்கி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாரு. தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு தலைவர் விஜய் அப்படின்னு போட்டு லெட்டர் பேரில் ஒரு நிறைய அறிக்கைகள்லாம் கொடுத்துருக்கிறாரு. அதை படித்து பார்க்குறப்ப அரசியல் எனக்கு பொழுதுபோக்கு இல்லை, அதை நான் வந்து கடமையாக செய்ய போகிறேன் அப்படிங்கிற மாதிரி நிறையா விஷயங்கள் சொல்கிறார். பிறப்புக்கு எல்லாமே இருக்குங்கிறது தான் அவங்களுடைய கேப்ஷனாக வச்சுருக்கிறார். அது வந்து எப்படின்னா கலைஞர் அடிக்கடி அந்த வார்த்தையை பயன்படுத்திய வார்த்தை, அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறாரு. தமிழக வெற்றி கழகம், அதாவது இது இந்த விஷயத்தை ரெண்டாக பார்க்கணும். அதாவது திராவிட இயக்க சிந்தனையாளர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தமிழ்நாடு அப்படிங்கிற மாதிரியான வார்த்தையை உச்சரிப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஆளுநர் கூட என்ன சொன்னார்னா, தமிழ்நாடுன்னு ஏன் சொல்கிறீங்க, தமிழகம்னு சொல்ல வேண்டியதானே, அது தனி நாடா அப்படிங்கிற மாதிரி பாஜக சிந்தனையாளர்கள்லாம் தமிழகம்னு சொல்லுங்கள், தமிழ்நாடு சொல்லாதீங்கன்ற ஒரு சர்ச்சை.
நீங்கள் பேரை வைத்தே இது பிஜேபி அப்படின்றீங்களா?
இல்லை, அதை நம்ம அப்படி முடிவு பண்ண முடியாது. இப்போ வந்த விஷயங்களை சொல்கிறேன். இப்போ தமிழ்நாடு அப்படிங்கிற வார்த்தை வந்து இந்த மாதிரியான ஒரு வலதுசாரி சிந்தனையாளர்களுக்கு அது ஒரு ஒரு வார்த்தை ஒரு அழுத்தமாக இருந்துச்சு. தமிழ்நாடுக்கு தனி நாடா, ஏன் அது தமிழகம்னு சொல்லக்கூடாது அப்படின்னு. ஆனால் அண்ணா வந்து பேர் வைக்கிறப்பே தமிழ்நாடுன்ற வச்சார். அந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து தான் வச்சாங்க அந்த பேரை. அப்படிங்கும் போது இப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னா, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு வச்சிருக்காரு. நிறைய கட்சிகள் தமிழகங்கிற பேரில் வச்சிருக்காங்க. தமிழக வாழ்வுரிமை கட்சின்னு கூட வேல்முருகன் வச்சிருக்காரு. அதை பற்றி நமக்கு இல்லை. ஆனால் இவர் சொல்ல வந்த அந்த விஷயத்திலேயே தமிழ்நாடுங்கிற பேர்லயே கொஞ்சம் சுருக்கி தமிழ்நாடு வெற்றி கழகம்னு வச்சிருக்கலாம். தமிழக வெற்றி கழகம் வச்சிருக்காரு. அதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்குங்கிறது போக போக தெரியும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அரசியல் நான் பொழுதுபோக்காக செய்யலை, நான் வந்து இதை வந்து கடமையாக செய்ய வந்திருக்கிறேன். முன்னோர்களுடைய நிறைய விஷயங்கள் நான் படிச்சுட்டு என்னை உரமேற்றி கொண்டு நான் இப்போ களத்தில் வந்து நிற்கிறேன். இது 2024 தேர்தலில் யாருக்கும் ஆதரவும் இல்லை, எதிர்ப்பும் இல்லை, பிரச்சாரமும் இல்லை, தேர்தலே நிற்கலை. 2026 தேர்தலெல்லாம் எங்களுடைய இலக்கு அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொல்லியிருக்காரு. 2026 தேர்தலுக்கு இன்னும் 2 வருஷம் இருக்குது. இப்போ தேர்தல் தேதி அறிவிக்க போகிறாங்க. இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே தேர்தல் தேதி அறிவிச்சிருவாங்க. அப்படிங்கும்போது வேகமாக போய் கட்சியை ரிஜிஸ்டர் பண்ணணும் இவ்வளோ நாளாக இல்லாமல். அவர் என்ன சொல்கிறார், ஆல்ரெடி ஒரு படம் புக் பண்ணியிருக்கிறேன், அந்த படத்தை முடிச்சுட்டு தான் நான் அடுத்த முழு நேரம் அரசியலுக்கு வருவேன் அப்படிங்கிற. சரி, அந்த படத்தை முடிச்சுட்டே கட்சி ஆரம்பிச்சிருக்கலாம் இல்லையா? இப்போ அவசர அவசரமாக போய் கட்சியை தேர்தல் வரப்போகிற நேரங்களில் ஆரம்பிச்சிருக்காருன்னா ஏதோ ஒரு உள்நோக்கம் இல்லாமல் இல்லை. இந்த தேர்தலில் யாருக்கும் நான் வந்து குரல் கொடுக்கல, யாருக்கும் ஆதரவாக பேசலை, எதிராக பேசலை, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கிறாரு. நாங்கள் 2026 தான் என்னுடைய இலக்கு அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. அப்புறம் ஏன் இவ்வளோ சீக்கிரமே அந்த கட்சியை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அவசர அவசரமாக போய் அப்படிங்கிறது பார்க்க வேண்டியது இருக்குது. இவ்வளோ ரெண்டாவது இவர் எந்த மாதிரியான அரசியலை முன்னெடுத்து கொண்டு போக போகிறாரு அப்படிங்கிறது பார்க்கணும். இப்போ நாட்டில் இருக்கக்கூடிய ஜாதி மத பேதங்களை ஒழிக்கணும், ஊழல்ன்ற ஆட்சியை கொண்டு வரணும் அப்படின்னு இந்த மாதிரிங்கிற விஷயங்கள் நிறையா சொல்கிறாரு. அப்படின்னா ஜாதி மதத்தின் பெயரால் நாட்டில் நடக்கக்கூடிய அக்கிரமங்களை, அராஜகங்களை, வன்முறைகளை இவர் கண்டிச்சிருக்காரா இது வரைக்கும் அப்படின்னா கண்டிக்கலை. ஏன்னா ஒரு நடிகராக இருந்துட்டு பேசலையே, நடிகராக இருந்து இப்போ எல்லா நடிகரும் பேசுகிறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். நடிகராக இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சமூக அக்கறை இருக்குது. ஏன்னா அவங்க சமூகத்தினுடைய பிரதிபலிப்பு தான் நடிகர். உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம நாட்டினுடைய அந்த இந்தியா சைனா வார் வர்றப்ப நிறையா நடிகர்கள் அங்கே இருக்கக்கூடிய அந்த மிலிட்ரி சோல்ஜர்ஸ்க்கு அவங்களுக்காக வந்து போய் நிறைய பாடல் பண்ணாங்க, நிறைய கலை நிகழ்ச்சிகள்லாம் நடத்துனாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு நடிகர்களுக்கும் சமூக அக்கறை, சமூக பொறுப்பு இருக்கணும். இவர் ரொம்ப நாளாக நான் வந்து தயார் பண்ணிகிட்டு இருக்கேன் அரசியலுக்கு அப்படின்னு சொல்கிறார். ரொம்ப நாளாக நான் நிறைய விஷயங்கள் படிச்சுட்டு இருக்கேன், அரசியலுக்கு நான் வர்றது போகிறதுக்கு தயார் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாரு. அப்போ அரசியலுக்கு வரப்போகிறதுக்கு தயார் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா அதற்கு முன்னாடி கட்சி ஆரம்பித்து தான் நல்லது செய்யணும்னு அவசியம் கிடையாது. விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு 10 வருஷமாக பார்த்தா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் குரல் கொடுத்தார். நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தார், நிறையா உதவிகள் செஞ்சுட்டு இருந்தார் விஜயகாந்த். அதுக்கு பிறகு தான் கட்சி ஆரம்பிச்சார். எம்ஜிஆர் அவர் மன்றமாக இருக்கிறப்ப, எம்ஜிஆர் மன்றமாக இருக்கிறப்ப நிறைய விஷயங்கள் சமூக சேவைகள் பண்ணிட்டு இருந்தார், சமூக கருத்துக்களை பயணப்பட்டு இருந்தார், பெரியாருடைய பயணப்பட்டார், அண்ணாவோட பயணப்பட்டார், அப்புறம் திமுகவில் இருந்தார். இந்த மாதிரி நிறைய ஒரு தொடர்ச்சியான ஒரு பயணத்துக்கு பிறகு தான் தன்னுடைய மன்றமாக இருக்கிறப்ப இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கார் எம்ஜிஆர். அதற்கு பிறகு தான் ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறார். திமுக ஏற்பட்ட முரண்பாடுனால கட்சியை ஆரம்பிக்கிறார். ஆனால் இவர் வந்து என்ன சொல்றார், அரசியலுக்கு நான் தயார் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், அரசியல் நான் கற்றுக்கிட்டு இருக்கேன், அரசியல் நான் மெருகேற்றிக்கிட்டே இருக்கிறேன் அப்படிங்கிறார். ஆனால் இதுவரைக்கும் நடந்த எந்த சம்பவத்திற்கும், அது மத்திய அரசாக இருக்கட்டும் மாநில அரசாக இருக்கட்டும், சமூகம் சார்ந்த பிரச்சனைக்கு இதுவரைக்கும் எந்த விதமான விஷயத்திற்கும் அரசாங்கம் செய்த விஷயத்துக்கு இதுவரைக்கும் குரலே கொடுக்கல. நான் கட்சி ஆரம்பிச்சுட்டு பேசுகிறேன், ஏன் கட்சி ஆரம்பிக்க முன்னாடி பேசக்கூடாதா?
அது அப்பயும் அந்த அந்த மக்கள் தானே. கட்சி ஆரம்பிக்கிறப்ப வேற மக்களா? இப்போ கட்சி ஆரம்பித்த பிறகு வேற மக்களாக உங்களை ஆதரிக்க போகிறாங்க, வேற மக்களாக ஓட்டு போட போகிறாங்க. நடிகராக இருக்க வேற மக்களை ஆதரிக்க போகிறாங்க, வேற மக்களை அவங்களும் தமிழ்நாட்டை சேர்ந்த மக்கள் தானே. அப்போ தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனை வரப்போ, இந்தியாவில் ஒரு பிரச்சனை வரப்போ, நீங்கள் நடிகராக இருக்கப்பே குரல் கொடுக்க மாட்டேன், நான் கட்சி ஆரம்பிச்சு தான் குரல் கொடுப்பேன் அப்படின்னா அதில் என்ன அர்த்தம்? சமூக அக்கறை உள்ள ஒரு நடிகராக இருந்தீங்கன்னா நீங்கள் அதுக்கு முன்னாடி வரக்கூடிய பிரச்சனைகளை பேசியிருக்கணும், குரல் கொடுத்துருக்கணும். நான் கட்சி ஆரம்பிச்சு தான் பேச போகிறேன் அப்படின்னா அதில் அப்புறம் அது என்ன அர்த்தம்? அதுக்கு என்ன ஒரு மீனிங்லெஸ்ஸாக இருக்கு இல்லையா? அதே மாதிரி தமிழ் சினிமாவில் நம்ம இது வரைக்கும் நடிகர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. யார் யார் பார்த்தோன்னா ஒரு பெரிய லிஸ்ட்டே இருக்குது. NDA TR Rajendar கட்சி ஆரம்பித்தார், லட்சிய திராவிட முன்னேற்ற கழகம்னு கட்சி ஆரம்பித்தார், பாக்யராஜ் ஒரு கட்சி ஆரம்பித்தார். இந்த மாதிரி நிறைய நடிகர்கள், பாக்யராஜ் தொடர்ந்து நிறைய நடிகர்கள் கட்சி ஆரம்பிச்சாங்க.
கார்த்திக் அவர்கள் கூட கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
கார்த்திக் கூட ஒரு கட்சி ஆரம்பிச்சார். நிறைய நடிகர்கள் கட்சி ஆரம்பித்தாங்க. பெருசாக வந்து வெற்றி பெற முடியல. தமிழ்நாட்டு அரசியலுங்கிறது வந்து வேறு மாதிரியான ஒரு அரசியல், பக்குவப்பட்ட ஒரு அரசியல். எல்லாருக்கும் அரசியல் புரியும். சாதாரண ஒரு மனித, ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு கல்வியறிவு இல்லாத ஆளாக இருந்தால் கூட ஒரு அடிப்படை அரசியல் புரிஞ்ச ஒரு மாநிலம் தமிழ்நாடு. இங்கே வந்து பெருசாக அதனால் வந்து கால் விட முடியாது. இப்போ நம்ம கேரளாவை எடுத்துட்டோம்னா கேரளாவிலே நடிகர்களை நடிகராக மட்டும் பார்ப்பாங்க. தமிழ்நாட்டில் ஒரு காலத்துக்கு முன்னாடி அந்த எம்ஜிஆர் காலத்து வரைக்கும் நடிகர்களை கொஞ்சம் கொஞ்ச நாள் தலைவராக பார்த்தாங்க. அதுவும் கூட இப்போ மாறிடுச்சு. தெலுங்கு ஆந்திர பிரதேசம் ஒருங்கிணைந்த தெலுங்கானா ஆந்திரா ஒன்றிருந்த ஆந்திர பிரதேசத்தில் என்ன நடக்கும் அப்படின்னா நடிகர்களை கடவுள் மாதிரி பார்ப்பாங்க. என்டிஆர்லாம் பார்த்தீங்கன்னா அவர் கடவுள் மாதிரி தான் நினச்சிட்டு இருப்பாங்க. பெரிய அளவில் நடிகர்களை கொண்டாடக்கூடிய மாநிலம். என்டிஆரை தொடர்ந்து ஆந்திர திரையுலகத்தில் யாருமே அரசியலில் பெருசாக ஜெயிக்க முடியல. சிரஞ்சீவிங்கிற ஒரு பெரிய மாஸ், மெகாஸ்டார் சிரஞ்சீவிக்கு ஒரு பெரிய மாஸ் இருந்துச்சு. அவரே கட்சி ஆரம்பித்தார். அதுக்கு பிறகு நடத்த முடியாமல் கலைச்சிட்டாரு. பவன் கல்யாண் கட்சி ஆரம்பித்து இழுத்துக்க பறிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்காரு. இதுதான் அந்த மக்களே இப்போ சினிமா மேலே இருக்கக்கூடிய அந்த கிரைஸ் குறைஞ்சிருச்சு. இப்போ இந்த நேரத்தில் இவர் ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறாரு. இவர் இதுக்கு பிறகு இவருடைய செயல்பாடுகள் மத்திய அரசை எதிர்க்க போகிறாரா, மாநில அரசை எதிர்க்க போகிறாரா, நான் நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசுவாரா? இப்பயும் கூட அந்த அறிக்கையில் கட்சி ஆரம்பிச்சிட்டார். இப்பயும் கூட நான் நடக்கக்கூடிய பிரச்சனைகளையோ சமூகத்துக்கு தேவையான விஷயங்களையோ எதுவும் ஒன்றும் பேசலை. இப்போ கட்சி ஆரம்பித்து வச்சிருக்கிறேன், ஒரு படத்தில் நடிக்கிறேன், படத்தை முடிச்சுட்டு வந்து நான் முழு நேரம் அரசியல் பேசுகிறேன், அப்புறம் கட்சி ஆரம்பிக்கணும். இப்போ அப்போயே நீங்கள் கட்சியை ரிஜெக்ட் பண்ணிக்கலாம் இல்லையா? அது கிடையாது காரணம். இப்போ இந்த தேர்தலில் கடைசி நேரத்தில் என்னுடைய நாலேஜ் தெரிஞ்ச வரைக்கும் கடைசி நேரங்கள் ஏதாவது ஒரு கட்சிக்கு வாய்ஸ் கொடுப்பார், இல்லை மன்ற நிர்வாகிகளையே நிப்பாட்டுவார். ஏன்னா உடனே சொன்னால் அது வேற மாதிரி ஆயிருங்கிற மாதிரியான ஒரு நிலைமையில தான் இருக்குது. ஆக இப்போ அவசர அவசரமாக கட்சி ஆரம்பிக்க வேண்டிய கட்டாயம் எதுக்கு பண்ணியிருக்கிறான்னு தெரியல, போக போக தெரியும். தமிழக மக்கள் எப்படி ஏற்றுக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. பொதுவாகவே நடிகர்களை பார்க்கக்கூடிய பார்வை தமிழ்நாடு வேறு மாதிரியாக பார்க்கும். அது எம்ஜிஆர் காலத்தோடு முடிஞ்சிருச்சு. விஜயகாந்த் வந்து இருந்தார். விஜயகாந்தை நடிகராக மக்கள் பார்க்கல. நிறைய பேர் சொல்கிறாங்க விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சோடனே 10% வந்தார் அப்படின்னு. விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு 10-15 வருஷமாக நிறைய மக்கள் சேவைகள் பண்ணிக்கிட்டு இருந்தார், மக்கள் பணிகள் செஞ்சுக்கிட்டு இருந்தார். தொடர்ந்து மக்களுக்காக பேசினார், குரல் கொடுத்தாரு, ஆர்ப்பாட்டங்கள் பண்ணார்.
இலங்கை தமிழர் பிரச்சனைக்கு உண்ணாவிரதம் இருந்தார். நடிகர் சங்கத்தில் இருந்தப்ப கூட நிறைய விஷயங்கள் சமூகம் சார்ந்த பிரச்சனைகள் பேசியிருக்கிறாரு, ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காரு. அவர் வந்து அரசியல் தாண்டி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கு பிறகுதான் கட்சி ஆரம்பிச்சார். இவர் நான் இது வரைக்கும் தமிழ் சினிமாவுக்கு வந்து 25-30 வருஷம் ஆச்சு, எதை பற்றியுமே பேசலை, எங்கேயுமே எதை பற்றியும் வாய் திறக்கல. திடீர்னு கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், இப்பயும் நான் பேச மாட்டேன், இன்னொரு படத்தை நடிச்சு முடிச்சுட்டு வந்து அரசு முழு நேரம் அரசியல் இறங்க போகிறேன்னு ஆரம்பத்திலேயே ஒரு தடுமாற்றம், ஒரு குழப்பமாக இருக்குது. மக்கள் என்ன முடிவெடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இந்த ஒரு விஜய் அரசியல் இந்த ஒரு விஷயம் தொடர்பாக உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி ஒன்று கேட்க வேண்டியதாக இருக்கு. ஏன்னா நம்மளோட இன்னொரு ஒரு இன்டர்வியூ என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, இந்த மாதிரி இந்த ஒரு நாடாளுமன்ற தேர்தல் நிற்கிறதுக்கு முக்கியமான காரணம் திமுகவோட சிறுபான்மையரோட ஓட்டை பிரிக்கிறதுக்காக தான் பிஜேபியால் செட் பண்ண ஒரு டீம் தான் விஜயோட இந்த ஒரு கட்சி அப்படின்னு சொல்லி நீங்கள் தொடர்ந்து ஒரு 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 தொடர்ந்து உங்களோட ஒரு வாதமாக நீங்கள் வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தீங்க கூட சொல்லலாம். பட் ஆனால் அவரோட அந்த ஒரு லெட்டர் பேட்ல வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் நான் நிற்க போகிறது கிடையாது, என்னோட இலக்குன்றது 2026 சட்டமன்ற தேர்தல் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு பாயிண்ட் எப்படி பார்க்குறீங்க? இதுக்கு உங்களோட வாதம் என்னவா இருக்க போகுது?
இல்லை, இதுவுமே இந்த வாதமே மாற்றப்படக்கூடியது தான். இது நிரந்தரமாக இருக்காது. இன்னைக்கும் திருப்பி நான் சொல்கிறேன், இந்த நாடாளுமன்ற தேர்தலை குறிவைத்து தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார். இல்லாட்டி இவர் இவ்வளோ அவசர கதியில் தேர்தல் அனௌன்ஸ் பண்ண போகிறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் அவர் இன்னொரு படம் புக் பண்ணியிருக்காரு. அவரே சொல்றார், இன்னொரு படம் புக் பண்ணியிருக்காரு, அந்த படத்தை முடிச்சுட்டு தான் அரசியல் வர போகிறேன் அப்படிங்கிறாரு. அப்படிங்கும் போது இந்த அவசர அவசரமாக கட்சியை பதிவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இதற்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்குது. அது வந்து நிச்சயம் நான் சொன்ன மாதிரி வாக்குகளை பிரிக்கக்கூடிய வேலைகள் விஜய் பண்ண போறாரு. அதை நேரடியாக பண்ணுறாரா, மறைமுகமாக பண்ணுறாரா, இல்லை மன்ற நிர்வாகிகளை நிப்பாட்ட போறாரா அப்படிங்கிறது இன்னும் கொஞ்ச நாளில் தெரியும். கத்திரிக்காய் முத்துனா கடைக்கு வந்து தான் ஆகணும். ஏதோ ஒரு விஷயத்தை மறைக்கிறார், அது மட்டும் நல்லா தெரியுது. ஆனால் அது கொஞ்ச நாளில் அது வெட்ட வெளிச்சமாக தெரிய வந்துடும். பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒருவேளை நீங்க சொல்றபடியே இந்த ஒரு குற்றச்சாட்டு இவர் வந்து பிஜேபி தான் இயக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வந்து சமூக வலைத்தளங்களில் பரவலாகவே சில நாட்களா போயிட்டு இருக்கு. இந்த ஒரு குற்றச்சாட்டை பார்த்துட்டு ஒருவேளை இப்படி வந்தா இப்படி நடக்கும், அதனால வேற மாதிரி நடந்தா நம்மளால இந்த மாதிரி ஒரு அவப்பேர் வரும், அதனால இப்போ இந்த ஒரு தேர்தல் நிற்க வேணாம், ஒரு 2 வருஷம் கழிச்சு வருவோம் சொல்லிட்டு. ஆனா இருந்தாலும் இந்த ஒரு கட்சி ஆரம்பிக்கிற ஒரு வேலையை வந்து கடந்த சில நாட்களா ரொம்ப வைரலா போனதுனால இப்போதைக்கு வருவோம்னு மட்டும் சொல்லுவோம். பட் ஆனா வர்றதை வந்து 2026ன்னு சொல்லலாம் சொல்லி மாத்திருக்கலாம்ல.
இதை சொல்லியிருக்க வேணாமே. இப்போ நான் இந்த தேர்தலையும் போட்டியிடலை, இப்போ நான் வந்து பிரச்சாரத்துக்கு பண்ண மாட்டேன், யாருக்கும் ஆதரவும் கிடையாது. அப்படிங்கும்போது இப்போ கட்சி ஆரம்பிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? 26 தான் வரப்போறாரு. மக்கள் மன்றத்தையும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணிட்டு, மக்கள் மன்றத்திலிருந்தே நிறையா உதவிகள் பண்ணிட்டு, மக்கள் மன்றத்தையும் நிறைய பிரச்சனைகளை பேசிட்டு, மக்கள் மன்றத்திலிருந்தே நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் கட்சி ஆரம்பிக்கிறப்ப அந்த கட்சி ஒன்றும் வலுவாக இருக்கும் இல்லையா? விஜய் மக்கள் மன்றம் இருக்குது, 2026 நிற்க போகிறார். 2022 வருஷத்தில் அந்த மன்றத்தை ஒன்றும் ஸ்ட்ராங் பண்ணிட்டு, அந்த மன்றத்தில் இருக்கக்கூடிய
கட்சி பேரை அறிவிச்சதுக்கு அப்புறம் கூட ஸ்ட்ராங் பண்ணலாம்ல.
இல்லை இப்போ அதான் எதுக்குமே நிற்கலையே. இந்த தேர்தலையும் நிற்கலை, உடனே எந்த யாருக்கும் ஆதரவும்
ஸ்ட்ராங் பண்ணிட்டு கட்சி பேரை அறிவிக்கிறதுக்கு பதிலாக அறிவிச்சுட்டு ஸ்ட்ராங்.
அதுதான் புத்திசாலித்தனம்.
அதுதான் புத்திசாலித்தனம். எம்ஜிஆர் அப்படி தான் பண்ணார், விஜயகாந்த் அப்படி தான் பண்ணார். இப்போ கட்சி ஆரம்பிக்கிறப்ப அவர்கள் எல்லா கட்சியும் சேர்ந்தவங்களும் மன்றத்தில் இருப்பாங்க இல்லையா? இப்போ அதிமுக அனுதாபி இருப்பாங்க, திமுக அனுதாபி இருப்பாங்க, நாம் தமிழர் கட்சியினுடைய அனுதாபி இருப்பாங்க. இவர் கட்சின்னு ஒன்று ஆரம்பிக்கிறப்ப மன்றத்தில் இருக்க நிர்வாகிகள் கொஞ்சம் கலடுவாங்களா இல்லையா? அது இயற்கை நடக்க ஒரு காமன் நடக்கக்கூடிய விஷயம்.
இன்னொரு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ கூட நம்ம எடுத்துக்கலாம். ஒரு 2026ல நீங்க சொல்றபடி 2026 டைம்ல ஒரு கட்சி பேரை அறிவிக்கிற பட்சத்துல ஒரு ஷார்ட் டேர்ம் பீரியட் தான் இருக்கும் பொதுமக்கள் கிட்ட அந்த ஒரு கட்சி பேர் போய் பிராண்டா போய் நிக்கிறதுக்கு. பட் ஆனா இப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு கட்சி பேரை சொல்லும்போது ஒரு 2 வருஷம் ஒரு மிகப்பெரிய ஒரு டைம் தான் சொல்லி ஆகணும். ஒரு கட்சி பேரை எளிமையான மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்காதா இந்த ஒரு 2 வருஷம் டைம் பீரியட்ன்ற ஒரு விஷயம்?
கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இவ்வளோ அவசரம், அடுத்த மாதம் தேர்தல் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கும்போது இவர் ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் இவர் கொடுத்துருக்குறாங்க, அதை கையில் எடுத்துருக்குறாங்க. நிறைய கண்டனங்கள் வந்துருச்சு, இது வெளிப்படையாக தெரிஞ்சிரும் அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயத்தை ஹோல்டில் போட்டிருக்காரு இப்போதைக்கு. அதுவுமே எலெக்ஷன் நெருங்க நெருங்க ஏதாவது ஒரு கட்சிக்கு ஒரு வாய்ஸ் கொடுக்கறதுக்கோ இவருடைய ஆட்கள் வேலை செய்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாங்கள் நிற்கலை, ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளுக்காக நாங்கள் குரல் கொடுக்குறோம். இப்போ அந்த பகுதியில் ஒரு உதாரணத்துக்கு திருச்சியிலன்னு வச்சுக்கோ, திருச்சி மாவட்டத்தில் ஒரு திருச்சி வேட்பாளர் ஒருத்தர் நிற்கிறாரு. அப்போ அந்த அந்த பிரச்சனை சார்ந்த விஷயங்களுக்கு நாங்கள் குரல் கொடுப்போம், இந்த பிரச்சனை சார்ந்த விஷயத்துக்கு நாங்கள் ஆதரிப்போம். அப்போ இந்தந்த பகுதி இந்தந்த வேலையெல்லாம் அவங்க செஞ்சாங்கன்னா இந்தந்த வேட்பாளருக்கு ஆதரவு கொடுப்போம் அப்படின்னு ஒரு மறைமுகமாக ஆதரவு கொடுக்கக்கூடிய வேலைகளை செய்யலாம். ஏன்னா 2 வருஷத்துக்கு கழிச்சு ஒரு எலெக்ஷனுக்கு வர போகிறதுக்கு இந்த தேர்தல் ஒன்று 3 மாதம் கழிச்சு ஜூன் மாதம் ஆரம்பிக்கலாம் இல்லையா? இப்போ இப்போ ஆரம்பிக்க பிப்ரவரியில் ஆரம்பிக்கிற கட்சியினுடைய பேர் சின்னத்தை அடுத்த ஆட்சி எந்த ஆட்சி வருதோ அந்த ஆட்சி மாறின பிறகு ஜூன் மாதம் ஆரம்பிக்கலாம் இல்லையா? இந்த 3 மாதத்துல என்ன ஆயிர போகுது? 3 மாதத்துல இவரும் நேரடியாக கட்சிக்கு வரப்போகிறது இல்லை, இன்னொரு படமும் கமிட் ஆயிட்டாரு. இப்போ இந்த அவசரம் எதுக்குன்ற 2 1.5 ஜூன் மாதத்துல ஆரம்பிச்சு அடுத்து 2 வருஷம் இருக்குது 2026க்கு. அப்போ 2 வருஷத்துல அவர் பண்ணலாம். அதுக்குள்ளே மேலே ஆட்சி மாற்றம் வருதா இருக்கிறாங்களா என்னங்கிறது அப்போ தெரிஞ்சிடும். அப்போ அவரும் இந்த படத்தை முடிச்சிருவார். முழு நேரம் இறங்கலாம் இல்லையா? இப்போ வேகமாக அவசரமாக அவசரமாக போய் கட்சியை பதிவு பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இவர் கொடுக்கப்பட்ட அஜெண்டா, இவர் தொகுதியில் 10 தொகுதியில் நிற்க வேண்டிய மாதிரியான விஷயங்கள் இருக்குது. சமூக வலைதளங்களில் அது தெரிஞ்சு நிறைய பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இந்த விஷயத்தை பேக் அடிச்சிருக்கிறாரு.
ஃபுல்லா பேக் அடிக்காம பேருக்கு ஒன்று ஆரம்பிப்பமே ஆரம்பிச்சு.
ஆமாம், ஈயம் பூசின மாதிரி இருக்கணும், பூசாதி மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் பண்ணிருக்காரு. தேர்தல் நெருங்க நெருங்க பூனை குட்டி வெளியில் வரும்.
அதே மாதிரி என்னோட ஒரு அடுத்த கேள்வி என்னவா இருக்குன்னா, இந்த கட்சி பேரை அறிவித்த உடனே சோசியல் மீடியால வந்து ஒரு பரவலான ஒரு டாக் ஒன்று போது கூட எடுத்துக்கலாம். சில பேர் வந்து அவருக்கு ஆதரவாக சில கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. இன்னும் சில பேர் நியூட்ரலாக அரசியல்ன்றது எல்லாருக்குமே சகஜமான விஷயம், வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க. இன்னும் சில பேர் வந்து குறிப்பாக சொன்னால் விஜய் ரசிகர்கள் எல்லாருமே ஃபயர் விட்டு சுற்றிட்டு இருக்கிறாங்க கூட சொல்லலாம். பட் சில விஜய் ரசிகர்கள் கிட்ட வந்து இந்த காமன் பீப்புள் நிறைய பேர் சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கவங்கன்னா கேட்குற ஒரு விஷயம் என்னன்னா, முன்னா நேற்று வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க, பட்ஜெட்டை பற்றி உங்கள் கருத்து என்ன? அதே மாதிரி இன்னும் சில அரசியல் விஷயங்களை பற்றி தான் கேட்டு இதை பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படின்னு கேட்கும்போது மற்றவங்களுக்கு இதை பதில் சொல்லுவாங்களா இல்லையா சொல்லிட்டு இவ்வளோதான் உங்களோட அரசியல் பார்வையாக இருக்குது. குறிப்பாக சொன்னால் விஜய் ரசிகர்கள் அவங்க சொல்கிறாங்க, விஜய் சொல்லலை, விஜய் ரசிகர்கள் அவரோட சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய இளைஞர்கள் மத்தியில் எல்லாருமே இன்னைக்கு சோசியல் மீடியா யூஸ் பண்ணுறாங்க. உலக அரசியலை இன்றைக்கி கையில் வச்சிருக்கிறாங்க. அப்படிங்கும் போது ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார் திடீர்னா, ஏன் கட்சி திடீர்னு ஆரம்பிக்கிறாருன்னு யோசிக்கிறாங்க இல்லையா? இது வரைக்கும் ஏதாவது சமூகம் சார்ந்த பிரச்சனை பேசியிருக்கிறாரா இல்லையா? எதுவும் பேசலை. அப்படி இனிமேலாவது பேசுவாரா? கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சுட்டு நேரடியாக வந்து மக்களை சந்திச்சு நாட்டில் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது, இதை தீர்க்கறதுக்கு தான் நான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறேன் அப்படின்னு பேசியிருக்கணுமா இல்லையா? அதுவும் பேசலை. 2026 நான் வரைக்கும் எலெக்ஷனில் வர்றேன், இப்போ ஒரு படம் கமிட் பண்ணியிருக்கிறேன், இப்போ கட்சியை மட்டும் ஆரம்பிச்சுக்கிறேன். ஆரம்பத்திலேயே ஒரு தடுமாற்றம், ஒரு குழப்பம், ஒரு அவசரம் தெரியுது. இவர் இது மத்திய அரசையோ மாநில அரசையோ இல்லை எந்த விதமான கொள்கையோ எதிர்த்து இது வரைக்கும் பேசலை. அவருடைய கொள்கையும் என்னங்கிறது சொல்ல இப்போ ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஆரம்பிச்சவே பல சர்ச்சைகள், பிரச்சனைகள், சலசலப்புகள் போயிட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன செய்ய போறாரு. விஜய் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 18லேருந்து அந்த 22, 23 வரைக்கும் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், இளம் வாக்காளர்கள், அவர்களுக்கு பொருளாதார அறிவோ இல்லை அரசியல் புரிதலோ தேர்தல் வேலை பார்த்த முன்னனுபவமோ எதுவுமே கிடையாது. அவர்களுக்கு தெரிஞ்ச விஷயமெல்லாம் தன்னுடைய தலைவன் படம் ஜெயிலர் வசூலை மிஞ்சிருமா அப்படிங்கிறது அவர்களுக்கு தெரிஞ்ச மிகப்பெரிய பொருளாதாரம். இப்போ அவர்கள்ட்ட போய் நம்ம சமூக நீதி, பொருளாதாரம், அரசியல் இதெல்லாம் நீங்கள் பேசுறீங்கன்னா ஒன்றும் புரியாது. அதை விஜய் பக்குவப்படுத்துவாரா அப்படின்னா விஜய்க்கு
அந்த 2 வருஷம் அந்த பக்குவப்படுத்துறதுக்கோசம் இந்த 2 வருஷம் நம்ம எடுத்துக்கலாம்.
இல்லை, முதல்ல விஜய் பக்குவப்படணும்ல. அவரே இதை தெரிஞ்சுக்கணும். அவரே இப்போ தான் சொல்றாரு, நான் படிச்சுட்டு இருக்கேங்கிறாரு. இந்த மாதிரியான பல விஷயங்கள் படிச்சுக்கிட்டு நான் உரம் ஏற்றி கொண்டிருக்கிறேங்கிறாரு. அவர் உரம் ஏற்றிட்டு வந்து தான் தம்பிகளுக்கு வந்து அவர் உரம் தேற்ற முடியும். அப்படிங்கும் போது இது ஓவராலாக பார்க்குறப்ப ஒரு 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 அடிப்படை ஸ்ட்ரக்சர் இல்லாமல், ஒரு கொள்கை இல்லாமல் அவசர கதியில் ஆரம்பிச்சிருக்கிறாரு. இது போக போக இது எந்த இதுக்குண்டான பின்னணி என்ன அப்படிங்கிறது தெரிய வரும்.
அதாவது ஒரு பக்கம் ரஜினி வந்து நான் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேன் ஆரம்பிக்கிறேன் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு ஆரம்பிக்காமலே போயிட்டாரு. இன்னொரு பக்கம் கமல் அவர்கள் பார்த்தீங்கன்னா, நான் அரசியல் கட்சி ஆரம்பிச்சேன், இனிமேல் அரசியல் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அரசியலை விட்டுட்டு இப்போ தொடர்ந்து படங்கள் நடிக்க ஆரம்பிச்சாரு. இன்னொரு பக்கம் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா, நான் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டேன், இருந்தாலும் நான் ஒரு படம் சைன் பண்ணியிருக்கிறதுனால அதை முடிச்சுட்டு நான் முழு நேர அரசியலுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. So but end of the day மக்கள் தான் தீர்மானிப்பாங்க. மக்கள் பிடிச்சிருந்தா மட்டும்தான், மக்களுக்கு அவங்க மேலே நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் அவங்களால மக்கள் சொல்ற இடத்துல அவங்களால இருக்க முடியும். ஸோ வெயிட் பண்ணி தான் பார்த்தோம்னா 2026 எலெக்ஷனில் விஜய் அவர்கள் என்ன மாதிரி ஒரு விஷயத்த சாதிக்க போறாரு அப்படின்ற விஷயத்த உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எங்களால் நிறைய விஷயம் பகிர்ந்தது ரொம்ப நன்றி.
நன்றி.